என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி 3ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆண்டு கொள்ளுங்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 28 முதல் 31 வரை மற்றும் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 1:28. ஆண்டு கொள்ளுங்கள். தேவன் மனுக்குலம் பலுகி பெருக வேண்டும், பூமியை நிரப்ப வேண்டும் என்று விரும்பினார். அவர் விருப்பம் நிறைவேறிவிட்டது. பூமி நிரம்பி வழியும் அளவிற்கு மனிதர்கள் பெருகிவிட்டனர். அடுத்து பூமியை கீழ்ப்படுத்தி கடலிலே உள்ள மீன்கள், பறக்கும் பறவை இனங்கள், மற்ற உயிரினங்கள் யாவற்றையும் மனிதர்கள் ஆண்டு கொள்ளும்படி மனிதரை ஆசீர்வதித்தார். சிங்கம், திமிங்கலம், கழுகு, பாம்பு எதுவானாலும் அவற்றை அடக்கி ஆளக்கூடிய அறிவு திறனை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். இது தேவ சாயலின் ஒரு கூறு. இந்த அண்ட சராசரங்கள் அனைத்தையும், அதாவது சூரியனையும் அதை சுற்றி வரும் கோள்களையும் சேர்த்து சூரிய குழு என்று கொண்டால், அதுபோல் அநேக கோள்கள் சேர்ந்த குழுக்களை தேவன் படைத்து ஆண்டு வருகிறார். அதுபோல மனிதன் முழு உரிமையோடு பூமியில் உள்ள உயிரினங்கள் அத்தனையையும் புத்திசாலித்தனமாய் ஆண்டு கொள்ள வேண்டும் என்பது தேவனின் எதிர்பார்ப்பு. மேலும் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் 19ஆம் வசனத்தை பார்க்கும்போது அத்தனை விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் பெயரிடும் உரிமையையும் ஆதாமுக்கே கொடுத்திருக்கிறார். தேவன் தான் படைத்த மனிதன் மீது பற்றும் பாசமும் வைத்திருக்கிறார். தேவன் உலகை படைத்து மனிதனிடம் ஒப்படைத்து விட்டார். அத்தனையையும் பராமரிப்பது, வர்த்திக்கச் செய்வது போன்ற கடமைகள் மனிதன் மீது சுமத்தப்படுகின்றன. மனிதன் அந்த கடமைகளை சீராய் செய்கிறானா என்பது சிந்திக்க வேண்டிய விஷயம். மனிதனுடைய தன்னலத்தாலும் அத்துமீறல்களாலும் சில உயிரினங்கள் முற்றிலுமாய் அழிந்து போயின. நம்முடைய கைபேசி கோபுரங்களால் சிட்டுக்குருவிகளின் சுறுசுறுப்பையும் கீச் கீச் ஒலியையும் அனுபவிக்க முடியாது போயிற்று. இதுபோன்று சில தாவர இனங்களையும் விலங்கினங்களையும் தொலைத்துவிட்டோம்.
காற்றை மாசுபடுத்தி கொண்டு வருகிறோம். நீர்நிலைகளை எல்லாம் மாற்றி வீடுகள் கட்டிக்கொண்டு இப்போது வீட்டிற்குள் வெள்ளத்தை வரவேற்க தயாராகிவிட்டோம். ஓசோன் மண்டலத்தில் ஓட்டை போட்டு விட்டோம். கடல்வாழ் உயிரினங்களும் அழிந்து போகும் வகையில் வேதியியற் கழிவுகளையும் கடலில் தள்ளிவிடுகிறோம். தேவன் மனிதருக்கும் உயிரினங்களுக்கும் உணவளிக்கும்படி செடி கொடிகள், கனிமரங்கள் ஆகியவற்றையும் படைத்து கொடுத்திருக்கிறார். நாம் எவ்வளவாய் ஆண்டவருக்கு நன்றியுள்ளவர்களாய் வாழ வேண்டும். இருக்கும் உணவை எல்லாரும் உண்ணும் வகையில் பகிர்ந்து கொடுத்து வாழ வேண்டுமே. ஆனால் உணவை விளைவிக்கும் உழவர்கள் வாழ வழியின்றி தற்கொலை செய்து கொள்ளுகிறார்களே, கொடுமை அல்லவா? மனித குலம் ஏற்படுத்தியுள்ள ஆட்சி முறையும் பகிர்வு முறையும் சரியில்லையே. தன்னலமும் பேராசையும் மனிதன் பூமியை சரியாக ஆண்டு கொள்ளாதபடி தடுக்கின்றனவோ? மனிதன் பூமிக்கு மன்னன். அவன் பூமியின் வளங்களை பெருக்கி பாதுகாக்க வேண்டும். மனிதன் பூமிக்கு மன்னன். அவன் பூமியின் வளங்களை பெருக்கி பாதுகாக்க வேண்டும். ஜெபம். தேவனே, எங்களுக்கு பின் எங்கள் பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் வாழத்தக்கதாக காற்று, கடல் அனைத்தையும் மாசுபடுத்தாது காக்கும் புத்தியை தாரும். ஆமேன்.